சிவஸ்நானம் நீராடு நிலைப்பெறு. இந்த சிவசப்தம் நம்ம கேட்டது அப்படிதானே, வழக்கமாக வார வாரம் கேட்டுட்டோம், அதனால் பழகி போச்சு இல்லை. ஸ்நானம்னா என்ன? ஸ்நானம் குளிக்கிறது அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரும். ஸ்நானம்னு சொன்னோன்னே குளிக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த குளிக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்கோ இல்லையோ, அந்த விஷயத்தில் அதை போய் ஒரு பெரிய தலைப்பாக கொடுத்துட்டு ஏதோ கேட்கறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, எதை வேணாலும் பேசுறதுன்னு ஒரு முடிவு இப்படிதானே. குளிக்கிறது அதுதான் தலைப்பு, ஸ்நானம். அப்போ ஸ்நானம் அப்படிங்கிறத விட பக்கத்தில் இந்த ஸ்நானம்னு சொல்ல உடனே நம்ம குளிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இப்படி குளிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா சாஸ்திரம் என்ன சொல்கிறது இந்த ஸ்நானத்தை பற்றி, குளிக்கிறத பற்றி என்ன சொல்கிறது சாஸ்திரம் அப்படின்னு கேட்டால், அழுக்கு நீக்கிறது அப்படிங்கிறது குளியலுடைய பிரயோஜனம். முதல் பிரயோஜனம் அதுதான், அழுக்கு நீக்குவது அப்படின்னு தான் பிரயோஜனம் இருக்கு. அதை ஆயுர்வேதம் என்ன சொல்கிறதுன்னா, ஸ்நான மூலே கிரியா ஊக்கின்னு சொல்கிறது. அதாவது குளியல் என்பது ஒரு மனிதனுடைய இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. கிரியா மூலே, சோம்பேறியாக தூங்கிட்டு இருந்தவன் கொஞ்சம் ஏந்து குளிச்சானா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவான்னு சொல்கிற மாதிரி உங்கள் பாஷையில் சொல்கிறதோ இல்லையோ, அப்போ கொஞ்சம் ஊக்குவிக்கின்ற தன்மை எதுக்கு இருக்குது? இந்த ஸ்நானத்துக்கு இருக்குது. அதை தான் ஸ்நானம்னு சொல்கிறோம். தர்மசாஸ்திரத்தை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நான் வந்து குளியல் சம்மந்தமாக ஏதாவது ஒரு விதி இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்நானத்தை பற்றி அது சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், சமய நோக்கில், சாமான்யமான நோக்கில் ஸ்நானம்ங்கிறது இதோடு முடிஞ்சு போகுது. இப்போ சமய நோக்கில் ஸ்நானம்னு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா அது ஸ்நானத்தை பல்வேறு வகையாக பிரித்து விளக்குகிறது. அப்படி என்னென்ன வகையாக பிரித்து விளக்குறது அப்படின்னு சொன்னால், முதல் முதல்ல பஸ்ம ஸ்நானம் அப்படின்னு ஒரு ஸ்நானம் சொல்கிறாங்க. சைவ சமயத்தில் பஸ்ம ஸ்நானம் அப்படின்னு பேர். என்னது இது பஸ்ம ஸ்நானம் அப்படின்னா, விபூதி இருக்கோ இல்லையோ, இந்த விபூதியை உடல் முழுவதும் பூசிக்கொள்வது பஸ்ம ஸ்நானம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், செந்துயர் வாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீருன்னு. ஞானசம்பந்தர் அந்த பாண்டிய மன்னனுக்கு வந்து ஒரு பக்கம் உடம்பு சரியா இல்லை அப்படிங்கிறத நிவர்த்தி பண்ணுறதுக்கு சமணர்கள் ஒரு பக்கமும் இவர் ஒரு பக்கமாக நின்று அந்த வியாதியை நிவர்த்தி பண்ணுறதுக்கே அவர் குடி விபூதியை அள்ளி அவர் உடம்புல போட்டார், வேற ஒன்றும் பண்ணலை. அப்போ இந்த விபூதி என்ன பண்ணுறது அப்படின்னா, மந்திரமாவது நீர் மந்திரம் பண்ணி அந்த மந்திர விபூதி, வெறும் விபூதி இல்லை, அது ஏதோ ஒரு மாற்றம் அதில் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை உடல் முழுவதுமாக, அந்த மந்திரம் தோய்ந்த அந்த விபூதியை உடல் முழுவதுமாக பூசிக்கொள்வது பஸ்மஸ்நானம் அப்படின்னு. இடு நீற்றால் பை அவிந்த நாகம் போல் செம்மொழி இலக்கியங்கள் பேசுகிறது. இடு நீற்றால் பை அவிந்த நாகம் போல் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாக பழைய காலத்தில் பாம்பு கடித்தா விஷத்துக்கு வந்து கையை அந்த உறுப்பை வெட்டுறது, காலை கட்டுறது, அதுக்கு முன்னாடி ஏதாவது மருந்து கொடுக்கறதுங்கிற வழியெல்லாம் இருக்கும் இல்லையா, வாழை மட்டை சாறு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வச்சுருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா விபூதியை ஜபம் பண்ணி தலையில் போடுறது, போட்டால் இறங்கிடும். தூங்குற மாதிரி கதை சொல்லுங்கன்னா தூக்குற மாதிரி சொல்றீங்க, அப்படி இல்லை உண்மை. இன்றைக்கி அந்த கலையை இழந்து விட்டோம். அந்த கலையினுடைய தன்மை கருட பாவத்தினால பாவனை பண்ணி விபூதியை மேலே போட்டு ஸ்நானம் பண்ணினால் அது என்னவாகும்? அந்த விஷத்தை முழுவதுமாய் நீக்கிவிடும். அதுக்கு சான்று இடு நீற்றால் பையவிந்த நாகம் போல், விஷத்தை இழந்து விட்ட நாகம் அப்படின்னு சொல்கிறார் செம்மொழி இலக்கியத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு உதாரணத்துக்கு. அப்படி இருக்கிற பொழுது அப்போ பஸ்ம ஸ்நானம், விபூதியை பாதாதி கேச பர்யந்தம் பூசிக்கிறது அப்படின்னு ஒரு ஸ்நானம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மந்திர ஸ்நானம்னு சொல்லுவாங்க. மந்திர ஸ்நானம்னா என்னென்னா, நம்ம வந்து நம்மளாம் சைவர்களாக இருக்கோம். அது வந்து ஒரு சின்ன பஞ்சபாத்திரம் ஒரு பாத்திரம் இருக்குது, இப்படி பார்க்கக்கூடாது. பஞ்சபாத்திரம் ஒன்று, இந்த சமய அனுஷ்டானத்துக்கு உதவுகிற ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தில் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி அதை வந்து தண்ணி அந்த ஜலத்தை வந்து மந்திரம் சொல்லி தலையில் தெளிச்சுக்கிற வழக்கம் இருக்குது. அதுக்கு பேர் மந்திர ஸ்நானம்னு பேர். அதுக்கு பேர் மந்திர ஸ்நானம் அப்படின்னு பேர். ஸ்நானத்தினுடைய வகை. வெறும் விபூதியை மேலே சும்மா பூசிக்கல. பாசுபத சைவர்கள்னு ஒரு சைவம் இருந்தது. அந்த பாசுபத விரதத்தை மேற்கொண்டவன் அர்ஜுனன். அர்ஜுனனை மாதிரி சிவபக்தியை அடையிறவா யாரும் இல்லை. அர்ஜுனனுக்கு மேலே சிவனை கும்பிட்டவனும் யாரும் இல்லை. காரணம் என்னன்னா, பார்வதி தழுவிய மார்பை அர்ஜுனன் தான் தழுவினான். பாக்கி எல்லாரும் இப்படி அனுகிரகம் தான், கும்பிட்டு தான் வாங்கிட்டான் சாமிகிட்ட. அர்ஜுனன் பாசுபத விரதத்தை மேற்கொள்ளுகிறான். அந்த உடம்பெல்லாம் சாம்பல் அள்ளி பூசின்னு இருக்கான். அவன் வில்லால அடிக்கிறான் சிவபெருமான. வில்ல அம்பால இல்லை, அம்பா அவன் என்ன நினைக்கிறான் அர்ஜுனன், இவர் தாழ்வான ஒரு வேடா, நான் ஒரு ராஜா, எங்கிட்ட வந்து அடிக்கிறான் அப்படின்னா. அதனால் அம்பால் அடிக்கிறது தகாது, சண்டை போடுறது தகாதான் அவர். அதனால் எதால் அடிக்கிறாரு?
வில்லால் அடிக்கிறார். குழந்தைய அடிக்கும்போது அதுக்கு தகுந்த ஆயுதத்தை பயன்படுத்தணும் இல்லையா? அது மாதிரி அவனை தழுவ வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறான். அதனால் மல்யுத்தம் பண்ணுறான், இறைவனை தழுவுகிறான். அந்த பாக்கியம் அவனுக்கு பாசுபத விரதத்தினால கிடைச்சிக்குது. அதனால வெறும் விபூதி அள்ளி மேலே பூசிக்கிறதுனால இறைவனோடு சரீர சம்பந்தம் உடையத்துக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் இருக்குங்கிறது தான் சொல்கிறோம் பஸ்ம ஸ்நானம். இந்த மந்திர ஸ்நானம்ங்கிறது சந்தியாவந்தனம், சமயானுஷ்டானம் இதில் எல்லாம் வச்சுருக்கா. இது என்ன பண்ணும் அப்படின்னா மனதை நிலைப்படுத்தும். எங்கேயோ இருக்கிற கொசு கடிச்சா காய்ச்சல் வருதுன்னு சொன்னால் அதை ஒத்துக்கிறீங்க. நாங்கள் மந்திரம் சொல்லி தலையில் தெளிச்சுட்டா மனம் நிலைப்படும்னா ஒத்துக்க மாட்டேங்க, அப்படிதானே? அதுக்கு இன்னும் அனுபவம் வந்தால. அப்போ மந்திர ஸ்நானம்னு ஒன்று இருக்கா? சாதாரணமாக ஒரு குளியல் இருந்தது, அதுக்கடுத்தது என்னாச்சு? பஸ்ம ஸ்நானம்னு ஆச்சு. அதுக்கப்புறம் தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மந்திர ஸ்நானம்னு ஒன்று பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்நானங்கிறது ஒரு சமய நோக்கில் பாருங்கள், இதெல்லாம் மலத்தை போக்குறதுக்கு, மனதை நிலைப்படுத்துவதற்கு, பாவத்தை போக்குவதற்கு. பஸ்ம ஸ்நானம் பாவத்தை போக்கும், சாதாரண ஸ்நானம் உடம்புல இருக்கிற அழுக்க ஒண்டியும் போக்கும். இந்த மந்திர ஸ்நானம்ங்கிறது மனதை நிலைப்படுத்தி இறைவனை உள்வாங்குவதற்கு உண்டான திறனை நமக்கு அளிக்கும். அப்போ அந்த மூணு நிலைக்கு வந்துட்டோம். இப்போ நாலாவது நிலையில் ஒரு ஸ்நானம் சொன்னாங்கன்னா என்ன அப்படின்னா மங்கள ஸ்நானம்னு ஒன்று வச்சுருக்காங்க. மங்கள ஸ்நானம்னா என்ன அப்படின்னா சம்ஸ்காரம்னு சொல்கிறாங்க. வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நாங்கள் பந்தக்கால் நடுறோம் அப்படின்னு சொன்னால் மங்கள ஸ்நானம் பண்ணி வைக்கிறது. ஒரு 4 சூழ்நிலையை கூப்பிடுவா, அவளுக்கு கன்னத்தில் குங்குமம்லாம் தடவி விட்டு அந்த சந்தனம்லாம் தடவி அவளை நீராட்டுவோம். அப்போ மங்கள ஸ்நானம்ங்கிறது என்னன்னா ஒரு சமய சடங்கை செய்வதற்கு உண்டான முதன்மை கருவி. அப்போ சாதாரணமாக சொல்ல வேண்டியதானே அந்த ஸ்நானத்தை, அப்படிதானே? அந்த ஸ்நானத்துக்கு விசேஷம் இருக்கே. ஒரு கல்யாணத்தன்னைக்கு நாம் பண்ணுறதுக்கு என்ன பேர்? மங்கள ஸ்நானம்னு பேர். அந்த மங்கள ஸ்நானத்தை காளிதாசன் மிக அழகாக சொல்லுகிறான் குமார சம்பவத்தில். அழிச்சுன்னு போய் மேனா அப்படின்னு பார்வதியை வளர்த்தவளுக்கு பேர் மேனா, அவ பேர். இந்த இமவானுடைய மனைவி கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே, ரொம்ப அழகாக சொல்றார். இப்போ கைலாயருக்கு யார் கொடுத்தா? இமவான்னு ஒருத்தன் கொடுத்தா. அந்த இமவானுடைய மனைவி பேர் மேனா. அவள் வந்து பார்வதிக்கு மங்கள ஸ்நானம் பண்ணி வைக்கிறா. அப்படி பண்ணி வைக்கும்போது பார்வதியே அழைச்சிட்டு போய் குலதெய்வத்தை கும்பிடுனாலாம். எல்லாரும் கும்பிடுற சாமியை அழைச்சிட்டு போய் என்ன இந்த குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பார்வதியே குலதெய்வம் கும்பிட்றான்னு அர்த்தம் இல்லை. நாமெல்லாம் கும்பிடணும். வாத்தியார் ஆனா போட்டால் பின்னாடி உள்ள ஆளுக்கு வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறாருன்னு அர்த்தம். 12 வருஷமாக அதையே போர்டில் எழுதுறார், அவருக்கே அதை தவிர வேற எதுவும் தெரியாதுன்னு அப்படின்னு நாம் தப்பாக புரிஞ்சு கூடாதோ இல்லையோ. அது மாதிரி உலக மக்களை செம்மைப்படுத்துவதற்காக, இலக்கை அடைவிப்பதற்காக சொல்லப்படுவதுதான் இலக்கியங்கள். இலக்கு எது என்று உறுதிப்படுத்த வேண்டும். எது இலக்குன்னு குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி மங்கள ஸ்நானம்ங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா ஒரு நல்ல செயலத்தின் துவக்கத்தை குறிக்கிறது. அப்போ அந்த நல்ல செயல்னா என்ன? சாமான்யமாக ஸ்நானம்னு சொல்லிருக்கலாமோ இல்லையோ. மங்கள ஸ்நானம்னா என்னன்னா உயிரையோடு தொடர்புடைய எந்த செயலுக்கும் மங்களம்னு சேர்த்து சொல்ற வழக்கம் ஆதியிலேருந்து வச்சுருக்காங்க. உயிர் அற்று செய்யப்படுகிறது அமங்கலம், உயிரோடு செய்யப்படுவது மங்களம். உடம்புல உயிர் இருக்கும்போது பண்ணினா அது பேர் என்னது? மங்கள ஸ்நானம். உடம்பு உயிர் போனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்நானம் பண்ணுவான். இவெல்லாம் என்ன வைங்கோ, இவெல்லாம் சுற்றி வாங்கோ, ஸ்நானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லுவான். அது என்னது? அமங்கல ஸ்நானம். அப்படிதானே அபிராமி பட்டர் சொல்லுவார், இழ உற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. இழவுன்னா என்ன அப்படின்னா, பணம் இருக்கும்போது மாத்திரம் அந்த பணத்துக்கு பண்ணக்கூடிய எல்லா சம்ஸ்காரமும் கொஞ்ச காலம் தான் அதை வச்சுருப்போம், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் அதுக்கு எந்த சம்ஸ்காரமும் கிடையாது. அதனால் அந்த உடலுக்கு உயிரற்ற பொழுது செய்கிற தொடர்பு இருக்கிறது அல்லவா, அப்பொழுதுதான் இழவுன்னு பேர் இருக்கு. அதுக்கப்புறம் போனால் கர்மம் ஆயிடும். சதாசர்வ காலமும் உடலை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்ற தன் மனதிடம் சொல்லுகிறார், இழ உற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் அப்படின்னா. அப்ப மங்களம்ங்கிறது என்ன? உயிரோடு தொடர்புடையது. உயிர் எதனோடு தொடர்புடையதுன்னா அறியக்கூடிய பொருள். உயிருக்கு லட்சணம் 3 சொல்றா. 1 விருப்பம், 2 இயக்கம், 3 அறிவு. இந்த 3 சேர்ந்ததுக்கு பேர் உயிர். இந்த 3 இல்லாததுக்கு பேர் உயிர் இல்லை. நீங்க பார்த்தீங்களா சார்? உங்களுக்கு எப்படி கற்பா சேர்ப்பான்னு எப்படி தெரியும்? எப்படி அட்ரஸ் கொடுக்குறேன்? எப்படி உயிர் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், செத்தவனுக்கு இது 3 இல்லை, உணர்வும் இல்லை, அறிவும் இல்லை, செயலும் இல்லை. ஆனால் உயிரோடு இருக்கிறவன் அத்தனை பேருக்கு என்ன இருக்கு? இயக்கம் இருக்கு. எந்த உயிருள்ள பொருளும் அசையும், எந்த உயிருள்ள பொருளுக்கும் விளைவு ஆசை இருக்கு, துன்பம் சுகமோ துக்கமோ ஏதோ ஒன்று இருக்கு. எந்த உயிருள்ள பொருளுக்கும் தன்னை காத்துக்கணுங்கிற அறிவு இருக்கு. இருக்கா இல்லையா? அப்போ இந்த மூன்றும் உடையது அறிவு. அந்த மூன்றுக்கும் இருப்பிடமானது ஆன்மா. அந்த ஆன்மாவை குறித்து எது செய்யப்பட்டாலும் அது மங்கள ஸ்நானம்னு சொல்றோம். அப்போ உங்களுடைய முயற்சி உங்களை உடல் சம்பந்தமாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் கர்மா, இழவு அதெல்லாம் வச்சிருக்காங்க. உயிர் சம்பந்தமாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் தர்மம்.
ஆன்மாவை பற்றி பண்ணினா அது தர்மம், சரீரத்தை பின்பற்றி பண்ணினா அது கர்மம். மூச்சு விட்டால் அது கர்மம். அதை பிராணாயாமமா முறையா உள்ள இழுத்து வெளியில விட்டு 12 தடவை விட்டு 24 தடவை இழுத்தால் அது தர்மம். சரீரத்தை சௌக்கியம் பண்ணிண்டா, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணினா, ஒரு தாரம் கல்யாணம் பண்ணிண்டா, ஒரு குழந்தைக்கு மஞ்சள் நீராட்டு விழா செஞ்சா இது என்னது? அந்த ஆன்மாவை குறித்த வழி. அந்த ஆன்மாவுக்கு தான் அதெல்லாம் செய்கிறோம். ஆன்மா நீங்கும் போது போயிடுது. அப்போ மங்கள ஸ்நானம்ங்கிறது என்ன? ஆன்மாவை குறித்து புனித நீராட்டு இருக்கா? மங்கள ஸ்நானம்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா, நாடு நகரம் தேடி தொழுமின் அப்படிங்கிறார். நாடு நகரம் அதெல்லாம் கோயில் கோயிலாக போடா அப்படிங்கிற திருமூலர் கொஞ்சம் நான் அதை கொஞ்சமாக சொல்கிறேன். ஏன்னா ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு விதியை தான் நம்ம எடுத்துட்டுருக்கோம். அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு போகலை. அதுக்கு என்ன அப்படின்னா தீர்த்த மாடல்னு பேர். இந்த யாத்திரைக்கே தீர்த்த யாத்திரைன்னு பேர். இந்த யாத்திரையாக போகிறவாள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கோயில் கோயிலாக போய் அங்கே இருக்கக்கூடிய குளத்துல தீர்த்தம் ஆடிட்டே போயிட்டு இருக்கா. அப்போ அந்த தீர்த்த ஸ்நானத்துக்கு என்ன சொல்லுவேன்? இப்போ முதல் ஸ்நானம் மலத்தை போக்கியது, இரண்டாவது ஸ்நானம் பாவத்தை போக்கியது, மூன்றாவது ஸ்நானம் மனதை நிலைநிறுத்தியது, நாலாவது மங்கள ஸ்நானம் ஆன்மாவை அனுபவப்படுத்தியது, ஐந்தாவதாக தீர்த்த ஸ்நானம் அப்படின்னு சொன்னால் இறையருளை நமக்குள்ளே பதிய வைக்கும். கோயிலில் போய் ஸ்நானம் பண்ணுறோம், கோயில் குளத்தில் குளிக்கிறோம்னா அதுக்கு என்னது? இறையருளை பதிய வைக்கும், நமக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கும். இதுதானே திருவெண்காடுன்னு ஒரு ஊர். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கண்ணகியினுடைய தோழிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னமும் எங்கள் ஆத்துக்கார் இப்படிலாம் ஆயிட்டார். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தோழி சொல்கிறா, இந்த கோயிலில் 3 குளம் இருக்குது, அதில் ஸ்நானம் பண்ணு. அப்போ கண்ணகி சொல்கிறா, எங்கள் குளத்தில் ஆத்துக்காரோட சேர்ந்து தான் நாங்கள் ஸ்நானம் பண்ணுவோம், தனியாக வந்து இந்த கோயில் குளத்தில் குளிக்க மாட்டேன்னு சொல்கிறான். அப்போவே இந்த முக்குளம் என்ன இருந்திருக்கு கோயில் குளம். அப்போ எவ்வளோ காலமாக இருக்கு? அது பக்கத்தில் ஒரு சிவம் வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவம், அந்த அந்த தீர்த்தமே சிவம். சிவபெருமான் 3 கண்களில் இருந்தும் வெளிப்பட்ட பொறி அது. அந்த சிவமே தீர்த்தம். அது உள்ள நீ முழுகிற பொழுது சிவத்தோட மேலே வர, அதனால தீர்த்தமா தீர்த்தி குர்வந்தி தீர்த்தாகா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க காளிதாசன். சீதை போய் ஒரு இடத்துல குளிச்சாலாம் அந்த நதி புனிதமாச்சு. மற்றவெல்லாம் குளிச்சா நாமும் புனிதமாகும், பாவம் போகும். ஆனால் சீதை புனிதமானவ, அந்த நதி புனிதமாச்சான். எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க. அபிராமி பட்டர் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் போடுவார்.
அணியும் அணிக்கு அழகேம்பார். மற்றவாள்லாம் நகை போட்டிருந்தா போட்டுன்னு இருக்கிறவா அழகா இருப்பா, அபிராமி போட்டிருந்தா அந்த போட்டிருக்கிற அணி அழகா இருக்கும். அந்த மாதிரி மாற்றி சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி இப்போ தீர்த்த ஸ்நானம் அப்படின்னா என்ன குறிக்கிறது? இறையருளை நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்துவது எதுவோ அதுதான் தீர்த்த யாத்திரை. தீர்த்த யாத்திரைன்னா டேரெக்டாக காலம்புற ஃப்ளைட்டில் ஏறி உடனே அங்கே போய் இறங்கி சாயந்தரம் அங்கே பார்த்துட்டு திருப்பி சாயந்தரத்துக்கு இங்கே வந்துட்டா அது பேர் தீர்த்த யாத்திரை இல்லை. சத்தியமாக அது இல்லை. அந்த அனுபவத்தை நீங்கள் அடையவே முடியாது. அந்த காலத்தில் நடந்து போயிருக்கான், பாஷை போச்சு, சொந்தக்காரா போயிட்டா, தனியாக போயிட்டா, சாமியை தவிர யாருமே துணை இல்லை. காடு மேடு இந்த மாதிரி பைபாஸ் சாலைகள் ரூட்டு எங்கேருந்து ஹலோ அதெல்லாம் அங்கே இல்லை. இறைவன் ஒருவனே துணை, மொழி தெரியாத அப்போ போய் கங்கையில குளிச்சுட்டு வந்தான். அந்த மாதிரி தீர்த்த யாத்திரையை சொல்றானா. நீங்க சொன்னேன்னு நான் காசிக்கு போயிட்டு வந்தேன், ஆனால் எந்த விதமான புனிதமும் இல்லைன்னா அதுல சொல்றபடியில இருக்கணும். அப்ப தீர்த்த யாத்திரை என்பது இறை அருளை பெற்று தருகிற அந்த ஸ்நானம். தீர்த்த ஸ்நானம்ங்கிறது என்னது? பதிப்பது. அதுக்குள்ள வந்து நமக்குள்ள பதிக்குது, இறை அருளை மெல்ல மெல்ல பதிக்கிறது. அதோட மாத்திரம் விட்டுதா அடுத்தது இந்த அபிஷேகத்தை விட்டோமா அப்படின்னா, மன்னருக்கு பட்டாபிஷேகம் பண்றோம், அப்படிதானே? அவருக்கு போய் பட்டாபிஷேகம் பண்ணி அபிஷேகம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நல்ல குருவுக்கு ஆச்சாரிய அபிஷேகம்னு சொல்லுவாங்க. என்னது? ஆச்சாரிய அபிஷேகம். தலையில தண்ணி ஊத்துறது தான். அதுவும் யாருக்கு? மானுடர்கள் தான். ஒருவன் தான் உணர்ந்த சிவன் அருளை தீர்த்த யாத்திரையினால் சிவனை தான் பெற்று அப்படி தான் உணர்ந்த சிவன் அருளை பிறருக்கு உணர்த்த வல்லவனாக ஆகக்கூடிய தகுதியை உறுதி செய்வது எது? இந்த ஆச்சாரிய அபிஷேகம். என்ன பாடுபடுத்துது இந்த ஸ்நானம் இல்லை? அப்படியே உள்ள போறதோ இல்லையோ. முதல்ல என்னவா இருந்தது? உடம்பு சௌக்கியத்தை கொடு. மறந்து போயிடுறோம். சப்ஜெக்ட் உள்ள போகும்போது எந்த விஷயமா இருந்தாலும் அதை ஆரம்பத்தில் மறந்துடுவோம், திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். இடையில நம்ம ஞாபகப்படுத்தும் என்ன அப்படின்னா, முதல்ல அழுக்க போக்கிட்டு, அதுக்கப்புறம் பாவத்தை போக்கிட்டு, அதுக்கப்புறம் மனதை நிலைப்படுத்தியது, அதுக்கப்புறம் ஆன்மாவை பற்றிய தொடக்கத்தை, ஆன்ம அறிவை நமக்குள்ள தோற்றுவித்தது, அதுக்கப்புறம் சிவன் அருளை நம் உடலோடு சேர்த்து விட்டது, தான் உணர்ந்ததை பிறருக்கு உணர்த்த வல்ல வல்லமையை ஆச்சாரிய அபிஷேகம்னா கொடுக்கறது. பட்டத்துக்கு வந்துட்டா ஆச்சாரிய அபிஷேகம். இன்னும் கூட சில மடங்களில் வந்து ஆச்சாரிய அபிஷேகம் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் அந்த மூல குருநாதருடைய சன்னதியை அபிஷேகம் பண்ணி அது கோமுகம் வழியாக வரும். அந்த ஜலத்தை வந்து அவள் குளிக்கணும், அந்த ஸ்நானம்.
அதுதான் அபிஷேகம். அதுதான் வந்து அவர்களை புனிதப்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது. இப்போ அபிஷேகம்ங்கிறது குளியல் அப்படிங்கிறது ஒன்றும் சாமானியமான விஷயம் இல்லை. இந்த குளியலை வந்து நம்ம இந்த அளவுக்கெல்லாம் பண்ண முடியுமா? நம்ம டேப்பில் தண்ணி வர மாட்டேங்குது. காலம்புரை குளிக்க போனால் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக தான் குளிக்க வேண்டியது, ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. இதை கொண்டு போய் நான் தீர்த்த ஸ்நானம் பண்ணேன், என்ன இதெல்லாம் இருக்கட்டும். காசி வரைக்கும் போனால் குளிச்சுட்டா நல்லது தான், திருவங்காடு குளத்துக்கு போனால் நல்லது தான். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே பொருளாதார சூழல் இல்லை. பொருளாதார சூழல் இருந்தாலும் இடம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, இல்லை பணி நிமித்தம் நம்மளால் என்ன பண்ண முடியல, போக முடியல. அந்த மாதிரிலாம் சூழல் இருக்கோ இல்லையோ. நம்மளால் எப்போவுமே ரொம்ப எல்லா சூழலையும் என்ன பண்ணியிருப்பான், யோசித்து ரெடியாக இருப்பான். சாமி கும்பிடுறத தவிர பாக்கி எல்லா விஷயம், பாக்கி எல்லா அந்த ஒரு விஷயத்தில் போகாது. பாக்கி எல்லாத்துலேயும் நம்ம என்னவா இருப்போம், கிரமமாக இருப்போம். அப்போ அப்படி இருந்தால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஸ்நானம் முடியாதவாளை பற்றி தர்மம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ இந்த அது பேர் என்ன, ஆயுர்வேதாலாம் வந்து ஒரு எண்ணெய் குளியல், அதை அந்த அந்த குளியல் இருந்தால் உடம்புக்கு இருந்த ஆரோக்கியம்லாம் வரும் அப்படின்னு சொல்லி இளமையை தங்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்கா. அதில் ஒரு ஸ்நானம் சொல்லியிருக்கா. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நான விதி இன்னும் கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா மிருத்து ஸ்நானம்னு சொல்லியிருக்கா. அதாவது வெறும் சேத்தை பூசிக்கிறது உடம்பு மேலே, அது வந்து வியாதி நிவர்த்திக்காக பண்ணுற ஸ்நானமாக இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய சர்ம வியாதி இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்தில் வெறும் சேத்தள்ளி பூசிட்டு வெயிலில் நிப்பாட்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஸ்நானம் இருக்குது. இதெல்லாம் தவிர பாவம் செய்தவர்கள் ஒரு சில பாவம் பண்ணுறா, ஒரு வெளிப்படையாக சில பாவங்கள்லாம் சொல்கிறோம். சொர்ணத்தை திருடுறது மகா பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கு, குரு துரோகம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் சில பாவங்களை பட்டியல் போடுறோம். அந்த பட்டியல் போடுறவாளுக்கு என்ன பிராயச்சித்தம்னா கோபாத தூலிகா ஸ்நானம். என்னது? கோபாத தூலிகா ஸ்நானம். எவ்வளோ எவ்வளோ அழகாக உற்பத்தி பண்ணிருக்காங்க. என்னன்னா பசுமாட்டு கூட்டம் நடந்து போகும். அப்படி நடந்து போகிற அந்த கால் கொழும்பு பட்டு அந்த தூசி மேலே பறக்கணும். அந்த தூசி நம்ம பேரில் படணும். அப்படி படுறது கோதூலிகா ஸ்நானம்னு பேர். அது வந்து பிராயச்சித்தம். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புக்கு நாமளே இது நாம் பண்ணிட்டோம் நமக்கே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் அது பண்ணிக்கிறதுக்கு பேர் என்னது? கோபாதூலிகா, பாததூலிகா ஸ்நானம். அந்த மாதிரி ஒரு ஸ்நானம் சொல்லியிருக்காங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம யோசித்து பார்க்குற பொழுது ஸ்நானம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை நம்ம எப்படி பண்ணினால் எல்லா பாவத்திலேருந்து வெளியில் வர முடியும். நம்ம இப்போ இருக்கக்கூடிய 21ஆம் நூற்றாண்டு எங்கள் ஆற்றுல அரை பக்கெட் தண்ணி தான் வரும். அதுவும் நான் நினைக்கிற போது வராது. அது எப்போ விருப்பமோ அப்போ தான் வரும். நான் அதுக்கே சுவாமிகிட்ட 2 தடவை வரம் கேட்கணும். இன்னைக்கு காலம்புற பாத்ரூமில் கரெக்டாக தண்ணி வந்துடணும். பெரிய வரம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அது யாரும் இடைஞ்சலுக்கு வராமல் வேற இருக்கணும். அந்த மாதிரிலாம் நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கும். அப்போது அந்த தண்ணீரை சிவமாக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னா, எப்பொழுதுமே எல்லாருமே நம்ம குளிக்கிற அத்தனை பேரும் இந்த அத்தனை ஸ்நானத்தினுடைய பலனையும் அடையணும் அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி எப்போ குளிக்கணும்லாம் சொல்லியிருக்கா. நம்ம ஆற்றுல சில பேர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் ஸ்நானம் பண்ணுவான். எல்லா வேலையும் முடிஞ்சு காலம்பரை டிஃபன் அதே எல்லாம் போய் அவ ஆத்துக்காரெல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் கடைசியில் ஸ்நானம். அது பண்ணவே கூடாது. அது அபர ஸ்நானம்னு பேர். அபர ஸ்நானம்னா போனதுக்கப்புறம் ஸ்நானம், நீரிலே மூழ்கி நினைவிழந்தாரே அப்படிங்கிறான். அதனால் போனதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணக்கூடாது. அதனால் ரெண்டாவது குளிர்ந்த நீரில் குளிக்கிற பழக்கம் வரணும். அப்போ தான் இந்த கிரியா ஊக்கிலாம் வரும். மூணாவது ஒரு விஷயம், 100 பேர் இருக்கான்னா அவளுக்கு 60 பேரில் சளி இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அவள் குளிக்கக்கூடிய நேரம் நல்லா தானே இருந்தீங்க, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறீங்களே, விஷயம் ஒன்றும் இல்லை. குளிக்கக்கூடிய நேரம் சில பேர் காமன் நேரம் குளிப்பாங்க, அதெல்லாம் குளிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு அளவு இருக்குது அந்த நேரம். அது மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு காலம்புறம் 5 மணிக்கு அனுஷ்டானம்லாம் முடிச்சு கிரமமாக இருப்பான். ஒரு நாளைக்கு சாயந்தரம் 4:15 ஆகும் ஸ்நானம், ஒரு நாளைக்கு மத்தியானம் ஆகும். அந்த மாதிரி இருந்தால் தண்ணி மாற்றி மாற்றி குடித்தா, ஒரு நாளைக்கு வெந்நீர், ஒரு நாளைக்கு பச்சை தண்ணி, அந்த மாதிரிலாம் குடித்தா கண்டிப்பாக என்ன வரும்? உபாதி சம்ஸ்காரம் வந்துடும். அப்போ சரீரம் ஆத்தியங்களும் தர்மசாதம். இந்த சரீரத்தை முதல் பாதுகாக்கிறதுக்கு இந்த தண்ணி வந்து அமிர்தத்தை கொடுக்கு. தண்ணி அமிர்தம். அது நம்மளுடைய உடலுடைய உயிர் தாங்கக்கூடிய சக்தியை அபிவிருத்தி பண்ணும் ஸ்நானம். ஒன்றும் சாமானியமாக நினைக்காதீங்க. நுகர்வு திறன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. வயசாகிறது ஒன்றும் சரியாக புரியல, நல்ல நாள்லேயே சமைச்சா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வயசாகிடுதுன்னா இப்போ உப்பு கூடினா மாதிரியும் தெரியல, குறைஞ்சா மாதிரியும் தெரியல, வாசனை வந்தா மாதிரியும் தெரியல, போனா மாதிரியும் தெரியல. சைனஸ் இருந்தா அப்படிதானே? அப்போ நுகர்வு திறன் எதுக்கு குன்றுகிறது? அந்த மூக்குக்கு குன்றுகிறது. அந்த மாதிரி நுகர்வு திறனை அதிகப்படுத்துகிற பிராணசக்தி எதில் இருக்கே? அமிர்தம்.
அதான் வேதம் ரொம்ப அழகாக சொல்லுவான். போவா இதம் சர்வம் விஸ்வாபூதான்யாப பிராணாவா பப்பாசா வாபோ அன்னமாபோ அமிர்தமாபோ விராடா பஸ்வராடா பச்சந்தா பும்சாபோ ஜோதி பும்சாபோ யஜு பும்சாப சத்யமாப அமிர்தம் பிரம்ம பூர்புவசுவராபவோ. ஜலமே தான் எல்லாம். ஜலத்துக்குள்ள அவ்வளவு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்புகளை உள்ளவைகளாக நாம் உணர்ந்து, இந்த ஜலம் சாப்பிடும்போது அதை கடவுள்னு நினைக்கணும். தண்ணி குடிக்கும்போது அதை கெங்கேன்னு நினச்சி குடிங்க, உங்களுக்கு பாவமே கிட்ட வராது. ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க போகிறோம், கடவுளுடைய ஞாபகம். நான் ஒன்றும் தீட்சை எடுத்துங்கோ பஞ்சாட்சரம் ஜெபம் பண்ணுங்கோலாம் நான் சொல்லலை. 24 மணி நேரத்தில் 28 மணி நேரம் பூஜை பண்ணுங்கோ சொல்லலை. நீங்கள் செய்கிற வேலையில் கூடுதலாக இந்த விஷயத்தை, இந்த இறை நினைவுகளை என்ன பண்ணுங்க, பதிவு சேர்த்து பண்ணிங்கோ. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, குரங்க நினைக்காம மருந்து குடி. எப்போ பார்த்தாலும் மருந்து ஞாபகம் வந்துட்டா இப்போ என்ன வந்துடும்? நம்ம அது சொன்னால் செய்ய மாட்டானே, அதனால ஆப்போசிட்டாக சொல்கிறேன். கங்கையை நினைச்சு ஸ்நானம் பண்ணு, கங்கையை நினைச்சு ஸ்நானம் பண்ணு. எல்லா தீர்த்தத்திலையும் அம்பாள் வாசம் பண்ணுற ஒரு நாள் தான் இந்த தீபாவளிங்கிறது. அதனால தான் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்பான். அங்கே சமஸ்த தீர்த்தமுமே கங்கை. காசிலேருந்து இங்கே வரணும்னு அவசியம் இல்லை தீபாவளி அன்னைக்கு. அதனால் காலத்திலே முழுகி காலத்திலே எழுந்து காலத்திலே இறைவனை தொழுது வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். புனித நீராட்டு விழா அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கும் மஞ்சள் நீராட்டு விழான்னு தான் சொல்கிறோம். ஒரு தகுதியை பெற்றுத் தருவது, ஒரு மனிதனுடைய உயர் தகுதியை, ஒரு பெண்மையின் உயர்வை நிலைநிறுத்துவது. அதனால் இந்த மாதிரி எல்லா விதமான ஸ்நானங்களின் தன்மையை உணர்ந்து கொள்வதற்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அம்பாள் கங்கையை மனசில் நினச்சிண்டு நீங்கள் வந்து எந்த ஜலத்தில் குளித்தாலும் கங்கையை நினச்சி நீங்கள் குளித்தால் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன அத்தனை ஸ்நானத்தினுடைய பலனும் அந்த தீர்த்தத்தில் வரும். அந்த எளிமையான விஷயத்தை தொடர்ந்து அனுபூதியில் கொண்டு வந்து சிவன் அருளை பெற பிரார்த்திக்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார தலைப்பு சிவத்தென்றல் மூச்சடக்கி முக்தி பெறு. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.